ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், பிதாகாரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவானின் நகர்வு, பெயர்ச்சின்னு சொல்லலாம், நகர்வுன்னு சொல்லலாம். ஆனால் ஆக்சுவலாக சூரிய பகவான் நகரலை, பெயர்ச்சி அடையலை. சூரிய பகவான் ஒரே இடத்துல தான் இருக்கார். பூமி தன்னைத்தானே சுழலும் போது அந்த நிகழ்வு நடக்கிறது. ஸோ நம்ம எல்லாம் பூமியில் இருக்கோம், சூரியனில் இல்லை. ஸோ இந்த பூமாதேவி இதில் இருக்கும்போது இந்த சூரிய பகவானின் கிரணங்கள் எந்தெந்த இதில் அப்படியே மாறுது அப்படிங்கும்போது, இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கடக ராசியில் இருந்து இப்போ சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். சிம்ம ராசி அப்படிங்கும்போது அவரோட ஆட்சி பீடம். எப்போவுமே பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஒவ்வொரு வீடு தான், மற்ற கிரகங்களுக்கு தான் ரெண்டு ரெண்டு வீடு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தன்னோட ஆட்சி பலம் மிக்க சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். பெரிய விஷயம். இந்த ஆவணி மாதம் சாதாரணமாகவே ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். என்னென்னா வெயிலும் அவ்வளோ இருக்காது, மழையும் இருக்காது, குளிரும் இருக்காது, எல்லாமே பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கும். அது பெரிய விஷயம். ஆக இந்த சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் 17/8/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் அற்புதமாக ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன டிராபேக் என்ன அப்படின்னா, கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையை ஸ்ட்ரைட்டாக அந்த சிம்மராசியை தான் பார்க்குறார். இது ஒரு பெரிய கதையே இருக்குது. அது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன், அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும் எப்படின்னா, ஏன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒவ்வொரு வீடுகள், மற்ற கிரகங்களுக்கு 5 வீடுகள், ஒவ்வொன்றுக்கும் 5 கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடுகள், ராகு கேதுக்கு ஏன் வீடு இல்லை அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும், எல்லாருக்கும் ஈஸியாக புரியும். இப்போ இந்த சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருந்தாலும் தன்னுடைய புதல்வனான சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுறார். சனியின் பார்வை எப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா சனி அப்படின்னாலே பயம் வந்துடும். மற்ற எந்த கிரகம்னு சொன்னாலும் அவ்வளோவா எடுத்துக்கிறது இல்லை. குருங்கும்போது மட்டும் எல்லாருக்கும் என்னென்னா தனக்காரகன், பணம் எப்போ வரும் அப்படின்னு. ராகு கேதுன்னா கொஞ்சம் பயம் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார் சிம்ம ராசி. பெரிய அளவில் மக்களுக்கு பாதகம் இருக்காது.
ஆனால் உலக அளவில் பெரிய பாதகங்கள் இருக்குது. இப்போவே அந்த ஒரு பதிவும் உங்களுக்கு தரேன், உலகத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் இருக்குன்னு. அந்த வகையில் 17/8/2024 முதல் 29/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். 30/8/2024 முதல் 12/9/2024 வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆக்சுவலாக சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகும் பகை அவ்வளோவா கிடையாது. அதே சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் பகை. 13/9/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். அவருடைய நட்சத்திரத்திலே அவர் டிராவல் பண்ண போகிறார். அதாவது சொந்த வண்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வண்டியில் அவர் டிராவல் பண்ண போகிறார். இந்த வகையில் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உலக அளவில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் சில பேருக்கு அதி நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக 17/8/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு பதிவையும் அந்தந்த ராசிக்காரர்கள் அனுபவித்து பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அடுத்தபடியாக கடைசியில் பரிகாரம் பற்றியும் சொல்லுவோம். அந்த பரிகாரம் நீங்கள் பண்ண பண்ண ஒரு நல்லதும் நடக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நாங்கள் நிறைய உங்களுக்கு பதிவுகளை போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம், போடுவோம். ஆன்மீக விஷயங்கள் நிறைய சொல்ல போகிறோம். இப்போ தினப்பலன்களில் பார்த்திங்கன்னா ஆன்மீக விஷயங்கள் வரிசையாக சொல்ல போகிறேன். அதில் உங்களுக்கு நிறைய தெளிவுகள் கிடைக்கும். ஒவ்வொரு அன்பர்கள் கேட்குறீங்க, தாராளமாக உங்களோட ஆன்மீக சந்தேகங்களை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அந்த வகையில் சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறதை இப்போ தெரிஞ்சுப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கும் அற்புதமானவர் தான். ஏன் அப்படின்னா சகாய அதிபதி. சகாயம் அப்படின்னாலே நமக்கு ஃபேவர் அப்படின்னு அர்த்தம். இந்த நம்மளோட முயற்சிகளை முன்னேற்றத்திற்காகவே அந்த அதிபதி இருக்கார். அற்புதமான ஒரு சூரிய பகவான் உங்களுக்கு தந்தையார் ஸ்தானத்தில் அவர் அற்புதமாக ஒரு முயற்சிகளை கொடுக்குறார். அதனால தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இல்லற வாழ்க்கை தான் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். கரெக்டாக? சில பேருக்கு பார்த்திங்கன்னா 2 கல்யாணம் ஆகிருக்கும், சில பேருக்கு டைவர்ஸ் ஆகிருக்கும், சில பேருக்கு 2ஆம் கல்யாணம் ஆகாமல் இருக்கும், சில பேர் ரொம்ப இதாக இருப்பீங்க, சில பேருக்கு அந்த குழப்பம்தான். ஏன் அப்படின்னா உங்களுக்கு கலத்திராதிபதி குரு பகவான் அதிபதி, குருவுக்கும் புதனுக்கும் ஆகாது.
ஏன்னா புதன் அறிவுகாரகன், இவர் வந்து மகான், அறிவை விட வசதி. ஆக இந்த இல்லற வாழ்க்கை தான் அவங்களுக்கு கொஞ்சம் ட்ரபிள் பண்ணும் லைட்டாக. மற்றபடி அறிவு ஏராளம் ஏராளம். ஒரு படத்தில் சொல்லுவாங்க, அறிவு ஏராளம் ஏராளம், அதை விட ஆணவம் ஏராளம் அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் ஆணவம் கிடையாது, உங்களுக்கு ஒரு படித்த ஒரு அனுபவம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சகாயத்தை பற்றி சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா உங்களோட இரண்டாம் இடமாகி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்துட்டு உங்களுக்கு தனவரவை கொடுத்தார். எப்போ உத்தியோகத்தில் கடுமையாக உழைச்சிங்க, அந்த நேரம் காலம் தெரியாமல் அந்த அந்த நேரங்காலத்துக்கு பைசா வந்தது. அதுமாரி தொழில் வியாபாரம் சாதாரணமாக ஒரு 7 மணிக்கெலாம் கடையை அடைச்சிட்டு போயிடுவீங்க அப்படின்னா அன்றைக்கி சில நேரங்களில் 9 மணி 10 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணீங்க, அந்த ஒரு அமௌண்ட்டை கொடுத்தார். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு தனவரவு கிடைச்சது, கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றினீங்க, குடும்பத்துக்கு தேவையான சில வேலைகளெல்லாம் செஞ்சீங்க, ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏன்னா கடகராசியில் இருந்துட்டு அவர் நல்லது பண்ணார், பரவாயில்லை. தாயாரோட ஸ்தானத்தில் இருந்துட்டு தந்தையார் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுத்தார். இப்போ என்னென்னா தந்தையாரோட ஸ்தானத்திலே வந்துட்டு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். சகாய ஸ்தானத்துக்கே அவர் போகிறார். மூன்றாம் இடம்ங்கிறது அற்புதம் அற்புதம் அற்புதம். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்? முயற்சி, விடாமுயற்சி, உங்களோட வேலை. சார் எல்லாருமே வந்து உழைக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம், சரியா? எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ அரசாங்கத்துறையில் வேலை செய்கிறவங்க கூட வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, ரிட்டையர் ஆகிடுவாங்க. கரெக்டாக 60 வயசு 60 அதெல்லாம் ஆனோன்னா ரிட்டையர் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு எல்லாம் பிரிவு உபச்சாரம் எல்லாம் பண்ணிவிடுவாங்க. அவங்களுக்கு வர வேண்டிய பணமெல்லாம் கிடச்சிரும், எல்லாம் செட்டில்மெண்ட்டு ஓகே, பென்ஷன் வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாம் ஓகே. பென்ஷன் வருதுன்னு சொல்லிட்டு உட்கார மாட்டாங்க அவங்க. நல்லா கவனிங்க, இதை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். அதாவது அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்க கூர்ந்து கவனிக்கணும். என்னென்னா சும்மா உட்கார மாட்டாங்க, ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு வேலை, வருமானத்துக்காக இல்லை, அவங்களோட மன திருப்திக்கு, அவங்களோட அறிவுக்கு வேலை கொடுத்துட்டே இருப்பாங்க எப்போ இறுதி வரைக்கும். ஸோ அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றி அடையும். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. இந்த அரசாங்கத்துறையில் சொல்லிட்டு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். சில நேரங்களில் சில குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும், அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற கேது, 10ஆம் இடத்துல இருக்கிற குரு, 10ஆம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு சில பொறுப்புகளை கொடுத்து உங்களுக்கு சிறப்புகளை கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் கவனமாக செய்யணும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமாக 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் சில செலவுகளையும் கொடுத்துன்னு தான் இருப்பார்.
ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானமாக்கிய 9ஆம் இடத்துல இருந்துட்டு வக்கரகதியில் இருந்துட்டு ஒரு பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துட்டுருக்காங்க. இதுதான் உங்களோட இது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் சகாயாதிபதி சகாயஸ்தானத்துக்கு வந்து சில அற்புதமான முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். சரி, இப்போ நட்சத்திர வாரியை எப்படி ட்ராவல் பண்ணுறாருங்கிறத பற்றி பார்ப்போம். 17/8/2024 முதல் 29/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த இடத்துல நீங்கள் என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே பொறுப்பாக இருக்கணும். பொறுப்பாக இருந்தீங்கன்னா சிறப்பு கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். ஆனால் வில்லங்கம் இருக்கா இல்லையா எப்படி அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கடுமையாக ஆலோசித்து தகுந்த இதை எடுத்துட்டு தான் பண்ணணும், வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். சரியா? 30/8/2024 முதல் 12/9/2024 வரைக்கும் பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விரையாதிபதி, அதே சமயம் பஞ்சமாதிபதி. உங்களுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்காகவே செலவு பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா ஆன்மீக விஷயங்களில் செலவு பண்ணுவீங்க. இதுதான். அதுக்காக தான் உங்களுக்கு வந்து இல்லற வாழ்க்கை கொஞ்சம் இதில் இருக்கும், மைனஸில் இருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க, அதெல்லாம் வேறு. ஆனால் ஒரு அந்யோன்யம்ங்கிறது வேறு. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக சில செலவுகள் காத்திருக்கு. அவங்க மூலமாக அவங்களோட முன்னேற்றத்திற்காக நீங்கள் ஒரு சில செலவுகளை பண்ணுவீங்க. அவங்களோட முன்னேற்றத்திற்கு உயர்கல்வி, இல்லைன்னா வேலைக்கு ட்ரை பண்ணுறாங்களா ஒரு இது எல்லாமே நீங்கள் இது பண்ணுவீங்க. சில பேருக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். 13/9/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் சகாயாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். அவரோட நட்சத்திரத்திலேயே அவர் ட்ராவல் பண்ணுறார். சொந்த வண்டி, சொந்த வாகனம் அற்புதமாக ஓட்டின்னு இருக்கார். ஜம்முன்னு முதலாளி ஏறி வந்துன்னு இருக்கார். அப்புறம் இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சகாயாதிபதி சகாயஸ்தானத்தில் இருந்துட்டு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் பண்ணுங்கோ. உங்களுக்கு எதாவது சௌகரியம், உங்களோட சௌகரியப்படி கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கொடுக்கணும் அவங்களுக்கு கொடுக்கணும், யாருக்கு வேணாலும் கொடுங்க.
சரியா? இந்த கோதுமை தானம் கொடுக்கறது போது உங்களுக்கு ஒரு அற்புதமான திருப்பங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே இந்த சகாயாதிபதி சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருந்துட்டு சிம்மராசியில் ஆட்சி அமைத்து சனி பகவானின் பார்வையை பெற்றாலும் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.